ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசி எபிசோட வின்னர் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அர்ச்சனா, நாகலட்சுமி, சுனில். வாழ்த்துக்கள். இவங்கள மாதிரி உங்க பேரும் நம்ம எபிசோட்ல வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது நம்ம எபிசோட ஃபுல்லா பாருங்க, கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் 3 பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு நம்ம எபிசோட் ரிலீஸ் ஆகும். அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அதை எனக்கு வீடியோ மட்டும் எடுங்க, சரிங்களா? ரெடியா இருக்கீங்களா?
சரி ஜோதி, நீ போ, நான் எடுக்கிறேன்.
ஆ ஓகே மாமா. மாமா ரெடியா?
ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த பாட்டு, சூப்பரா இருக்கு.
ஆமா ஜோதி, சூப்பரா வீடியோ வந்திருக்கு.
Thanks மாமா.
ஆமா, இது எதுக்கு எடுக்கிறீங்க?
உனக்கு எதுக்கு அதெல்லாம்?
தமிழ் செல்வி, இதுக்கு பேர் தான் ரீல்ஸ். இதை எடுத்து போன்ல அப்லோட் பண்ணுவா.
அப்படின்னா?
இதை எடுத்து நான் என் இன்ஸ்டா பேஜ்ல போடுவேன். என் ஃபாலோவர்ஸ்லாம் என்ன பாப்பாங்க, லைக் பண்ணுவாங்க.
இன்ஸ்டா பேஜ் அப்படின்னா?
தமிழ் செல்வி, அது ஒரு சோஷியல் மீடியா. அது அக்கௌண்ட் வச்சிருந்தா நம்ம எடுக்கிறதெல்லாம் அதுல போட்டோம்னா நமக்கு பிடிச்சவங்க நமக்கு லைக் பண்ணுவாங்க. இந்த உலகம் ஃபுல்லா நம்ம வீடியோவை பார்ப்பாங்க.
என்னது, உலகம் ஃபுல்லா பாப்பாங்களா?
ஆமா ஆமா, அதுக்கு பேர் தான் சோஷியல் மீடியா. இப்போ எப்படி நம்ம வீடியோவை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து லைக் பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க, அது மாதிரி தான்.
ஓ சரி சரி.
உன்னையும் எடுக்கிறேன், நீ ரீல்ஸ் எடுக்கிறியா? வரியா?
ஐயோ வேணாம் வேணாம்.
ஏன் தமிழ் செல்வி, வா.
ஐயோ, எங்க ஊர்ல ஒரு போட்டோ எடுத்தாவே எங்க ஆத்தாவும் ஐயனும் என்ன வைவாங்க. இதுல வேற வீடியோ எடுத்து அதுவும் இல்லாம இந்த ஊர் ஃபுல்லா உலகம் ஃபுல்லா பாப்பாங்களாமே. அம்புட்டு தான் எங்க ஆத்தாக்கு தெரிஞ்சிச்சு என்ன கொன்னே போட்டுரும்.
ஏ மாமா, அவளே ஒரு கிராமத்தாளு, அவளை போய் ரீல்ஸ் எடுக்க சொல்றீங்க? போ மாமா.
ஜோதி, நல்ல விதமா ரீல்ஸ் எடுத்தா யாரும் தப்பு இல்ல, சரியா? அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்ல.
அதுக்கு இல்ல மாமா, அவளுக்கு அதெல்லாம் வராது.
ஆமா ஆமா, எனக்கு அதெல்லாம் வராது. அதுவும் இல்லாம எங்க அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். வேணாம் வேணாம்.
சரி சரி, அடுத்த ஸ்பாட்டுக்கு போலாமா? கிளம்பலாமா?
ஆ சரி மாமா.
உழைப்பில் வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. ஆமா, இந்த பாட்டு எதுக்கு நம்ம பாடுறோம்? யார் அது காலையில நமக்கு ஃபோன் பண்ண? ஹலோ, சொல்லுங்க, யாரு?
ஹலோ சார், நான் அர்ச்சனா பேசுறேன். செல்லாண்டியா?
ஆமா மேடம், செல்லாண்டி தான் பேசுறேன். அர்ச்சனாவா? எந்த அர்ச்சனா? பிக் பாஸ்ல ஜெயிச்சு 50 லட்சம் வாங்குனீங்களே மேடம், அந்த அர்ச்சனாவா?
சார், என்ன சார் காலையில வம்பிழுக்கிறீங்க? என் பேர் அர்ச்சனா, மேட்ரிமோனில இருந்து கால் பண்ணிருக்கேன்.
மேட்ரிமோனியா? அப்படின்னாமா?
பொண்ணு பார்த்து கொடுக்குற இடம் சார். பொண்ணு போட்டோலாம் நிறைய வந்திருக்கு, அப்ளை பண்ணியிருந்தீங்கல்ல, அதுக்கு தான் கால் பண்ணியிருந்தேன்.
என்னது பொண்ணு போட்டோவா? என்ன நம்ம எதுவும் அப்ளை பண்ணலையே, நமக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. ஒருவேளை இந்த பொண்ணுக்கு தெரியாது போல. சரி பேசுவோம். ஆ சொல்லுங்க மேடம், என்ன வயசுல பொண்ணு வந்திருக்கு?
சார், நீங்க சொன்ன மாதிரி வயசு எல்லா பொருத்தமும் இருக்கிற பொண்ணு தான் சார் வந்திருக்காங்க. உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, பேசலாம்.
எனக்கு ஓகே தான் மேடம்.
அதுவும் கீதாங்கிற பொண்ணு வந்து உங்க ப்ரொஃபைல பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இருக்காங்க. அதனால உங்க வீட்ல பேசிட்டு சொல்லுங்க. அந்த பொண்ணுக்கு வயசு 18 தான் ஆகுது.
என்ன 18 வயசு பொண்ணா? என்ன இவங்க உளறாங்க? நம்ம என்ன பண்ணோம் ஒன்னும் புரியலையே. சரி பேசுவோம். மேடம் எனக்கு 42 வயசு ஆகுது, 18 வயசுங்கிறீங்க, அந்த பொண்ணு வீட்டுல ஓகே சொல்லுவாங்களா?
சார், உங்களுக்கு என்ன பைத்தியமா? உங்க பையன் கூல் சுரேஷ்க்கு தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்.
கூல் சுரேஷா? அவன் எப்ப இதெல்லாம் பண்ணா?
உங்க மகன் கூல் சுரேஷ் தான் எங்க மேட்ரிமோனில அப்ளை பண்ணிருக்காரு. உங்க நம்பர் ஃபாதர்னு போட்டு கொடுத்திருந்தாரு. சரி பெரிய மனுஷன்ட்ட பேசுவோம் தான் பேசுனேன், பேசுனது தப்பா போச்சு.
அர்ச்சனா மேடம், அர்ச்சனா மேடம், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, என் பையன் எதுவும் சொல்லல.
அதுக்குன்னு உங்களுக்கு இந்த வயசுல பொண்ணு பார்ப்பாங்களா சார்? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
இல்ல மேடம், இல்ல மேடம், என் பையன் அப்ளை பண்ணது எனக்கு தெரியாது, கோச்சுக்காதீங்க அர்ச்சனா மேடம்.
சரி சரி, உங்க பையனுக்கு ப்ரொஃபைல்ஸ் நிறைய வருது, என்னன்னு பேசிட்டு சொல்லுங்க.
நம்ம தான் தமிழ்செல்வி பேசிட்டு இருக்கோம், இந்த பையன் இதுல அப்ளை பண்ணிருக்கான். ஒருவேளை பணக்கார சம்பந்தம் எதுவும் அவன் பண்ணிருப்பானோ? சரிங்க மேடம், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க பார்த்து சொல்லுங்க நல்ல பொண்ணா.
அதுக்கு முன்னாடி எங்க ஆபீஸ்க்கு வாங்க, ஒரு 10,000 ரூபாய் கட்டணும்.
என்னது 10,000 ரூபாவா? மேடம் என்ன சொல்றீங்க, 10,000 ரூபாவா? எதுக்கு?
ஓசில பொண்ணு பார்க்க நாங்க என்ன உங்களுக்கு மாமனா மச்சானா? 10,000 ரூபாய் கட்டினாதான் ப்ரொஃபைல்ஸ்லாம் தருவோம், நம்பர்லாம் தருவோம்.
10 பைசாக்கே வழி இல்லாம இந்த செல்லாண்டி இருக்கேன், என் மாவன் 10,000 கட்டி பொண்ணு பாக்குறானா? மேடம் என் மவன்கிட்ட பேசிட்டு கால் பண்றேன் மேடம்.
சரிங்க சார், உங்க பையனே பண்ண சொல்லுங்க, நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க.
கோச்சுக்காதீங்க அர்ச்சனா மேடம், வச்சுட்டா?
வைங்க வைங்க. காலையில மொத காலை இப்படி சீ. வர வர தண்ணி எல்லாம் கலங்கலா வருது. மழை பெய்யவும் இப்படி இருக்கா என்னன்னே தெரியலையே. இல்ல எதையாவது ஆத்துல வந்து கொட்டுறாங்களான்னு புரியல.
என்ன லதாக்கா தண்ணி எடுக்க வந்தீங்களா?
ஆமாடி நாகலட்சுமி, தமிழ் இல்ல, அவ இருந்தா அவ தான் தண்ணி எடுக்க வருவா. அவ இல்லாதனால நான் எடுக்க வந்தேன். நீ தண்ணி எடுத்துட்ட, என்ன இம்புட்டு கலங்கலா வருது?
ஆமாங்க்கா, 4-5 நாளா இப்படிதான் வருது. நான் இப்பதான் எடுத்துட்டு போய் வடிகட்டி வச்சுட்டு வந்தேன் கடைக்கு போலான்னு.
என்ன பண்றது, இதனால நோய் கீ வராம இருந்தா சரி. நல்லா காய்ச்சி வடிகட்டி வைக்கணும் போல.
அக்கா விஷயத்தை கேட்டியா? கொடைக்கானல்லாம் ஒரே மழையாமே, பாறை ஏதோ இடிஞ்சு விழுந்துருச்சாமே.
என்னடி சொல்ற நாகலட்சுமி, நெசந்தானா? ஆமாக்கா, காலைல நான் நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். நானும் என் வீட்டுக்காரும் இந்த விஷயத்த போட்டாங்க, ஏதோ கொடைக்கானல்ல மலையில இருந்து பாறை உருண்டுருச்சுன்னு. எனக்கு டக்குன்னு தமிழ்செல்வி ஞாபகம் தான் வந்துச்சு. நீ பேசுனியா இல்லையா தமிழ்கிட்ட? இல்லடி, நேத்து சாயங்காலத்துல இருந்து போனே போக மாட்டுது. பண்ணி பேசணும், போனா பண்ணையார் குடும்பத்துல யாருக்காதான் பண்ணி பேசணும். இப்படி சொல்றியேடி, பயமா இருக்கேடி. பண்ணி பேசுக்கா, என்னன்னு கேளு. சரிடி சரிடி, ஊருக்கு போகவும் பயமா தான் இருக்கு. பாறை உருண்டு உழுவுது, பஸ் உருண்டு உழுவுது, எத்தனை விபத்து நடக்குது, பயமா தான் இருக்குடி. எல்லாம் பார்த்து போகணும் போல. ஆமாக்கா, நேத்து கூட ஏற்காடுல ஏதோ ஒரு ஆக்சிடென்டா, பஸ்ஸு கவுந்து விழுந்துருச்சாமே. பாவம், அவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. என்னத்த சொல்றது? ஏ நாகலட்சுமி, அதெல்லாம் சொல்லாதடி, பயமா இருக்கு. முதல்ல போய் தமிழ்கிட்ட பேசினாதான் என் மனசு ஆறும். சரி நாகலட்சுமி, நான் வாரேன். முதல்ல தமிழ்கிட்ட போய் போனை போட்டு பேசுவோம். சரிக்கா, நானும் வாரேன். ஐயையோ, இந்த நாகலட்சுமி வேற இப்படி சொல்லிட்டு போயிட்டா. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இந்த தமிழ் குட்டி ஒரு ஃபோன் கூட பண்ணல. போய் முதல்ல ஃபோன் பண்றேன் இரு. ஆத்தா மேல ஒரு அக்கறை இருக்கா? ஃபோன் பண்ணி கூட விசாரிக்காம ஊரு சுத்துறா பாரு கழுத. இருக்குடி உனக்கு, இந்த வாரேன்டி.
அம்மா அம்மா பசிக்குதுமா, தோசையை எடுத்துட்டு வா. அப்படியே அந்த டிவியை செத்த போடு.
ஏண்டா முன்னையே சாப்பிட கூப்பிட்டேன்ல, இம்புட்டு நேரம் கழிச்சு வர. இரு, தோசை சுட்டு தான் தரணும், டிவி பார்த்துட்டு இரு.
சரிம்மா, பொறுமையா சுட்டு எடுத்துட்டு வாம்மா, நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கொடைக்கானல் பகுதியில் மலைச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாறை உருண்டு ஓடியது.
என்னது, கொடைக்கானல்ல மலைச்சரிவா? அங்கதானே நம்ம ஃப்ரெண்டு பாண்டி போயிருக்கான். ஐயோ.
கொடைக்கானல் பகுதியில் மலைச்சரிவினால் போக்குவரத்து அவதிக்குள்ளான மக்களால் மலை ஏற முடியாமல் தவித்து வருகின்றனர். இதனால் உயிருக்கு எந்த சேதாரமும் இல்லை என்பது உறுதி.
ஐயோ, பாண்டியும் ஃபோனும் எடுக்க மாட்றான். என்ன ஆயிருக்கும்? என்ன ஃபோன் பண்ணா not reachable not ரீச்சபிள்னு வருதே. எதுவும் ஃபோனையும் காணோம். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்றாங்க, இருந்தாலும் பயமா இருக்கே. அம்மா அம்மா.
என்னடா சுனிலே, என்ன?
ஒன்றும் இல்லம்மா, நான் பாண்டி வீடு வரைக்கும் போயிட்டு வரேம்மா.
டேய் சுனிலே, பாண்டி தான் ஊருக்கு போயிருக்கானே, அப்ப எதுக்கு போற?
இல்லம்மா, கொடைக்கானல்ல ஏதோ மலைச்சரிவான் நியூஸ்ல இப்பதான் கேட்டேன். சரி ஃபோன் பண்ணா ஃபோனும் எடுக்க மாட்டான் பாண்டி. அதான் உங்க அப்பாவுக்கு எதுவும் பண்ணியிருக்கானான்னு கேட்டு வரேன்.
சரிடா, பசிக்குது நீடா, ரெண்டு தோசை சாப்பிட்டு போடா.
இல்ல இல்லம்மா, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், நான் வாரேன்.
டேய் சுனிலே, நில்லுடா நில்லுடா. ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுனா ஓடுவான், பசி கூட மறந்துடும். என்னத்த சொல்றது?
மாமா, இது சூசைட் பாயிண்ட் தானே?
ஆமா ஜோதி, தமிழ் செல்வி எங்க?
அவ அந்த குரங்குக்கு பயந்துட்டு அங்கேயே நிக்கிறா மாமா.
ஏய் தமிழ் செல்வி, இங்க வா. அதான் நாங்களாம் இருக்கோம்ல. இங்க சூசைட் பாயிண்ட்ல குரங்கு அதிகமா தான் இருக்கும். கையில ஏதாவது வச்சிருந்தா தான் போடுங்க. இங்க வா, பயப்படாம.
ஐயோ, என்ன இங்க இவ்ளோ குரங்கு இருக்கு?
ஆமா தமிழ் செல்வி, சூசைட் பாயிண்ட்ல நிறைய குரங்கு இருக்கு. ஆனா ஒண்ணும் பண்ணாது, பயப்படாத.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அங்க பாருங்க, ஒரு குரங்கு எதையோ புடுங்கி சாப்பிடுது.
கையில ஏதாவது வச்சிருந்தா தான் புடுங்கி சாப்பிடும்.
இதான் சூசைட் பாயிண்டா பாண்டி?
ஆமாமா, இதான் சூசைட் பாயிண்ட்.
சூசைட் பாயிண்டா? அப்படின்னா இங்கதான் எல்லாம் சாவுவாங்களா?
ஆமா ஆமா, யார் யாருக்கெல்லாம் சாவணுமோ இங்க வந்து சாவுவாங்க.
இல்ல தமிழ்செல்வி, அப்பெல்லாம் இங்கதான் செத்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இங்க இருந்து உளுந்தா பணம் கூட கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஐயோ, அவ்வளவு ஆழமாவா இருக்கும்?
ஆமா ஆமா, இங்க இருந்து உளுந்தா எலும்பு கூட கிடைக்காது.
ஜோதி, நெசமாவாடி?
ஆமாமா, ஆனா இங்க இறங்கி பணத்தை எடுக்கிறதுக்கும் ஆள்லாம் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு பணம் கிடைக்கும், ஒவ்வொன்னு கிடைக்காது.
ஐயோ, எதுக்கு அப்படி தற்கொலை பண்ணி சாவுறாங்க? பாவம் இல்ல.
இப்பெல்லாம் அப்படி பண்றது இல்ல தமிழ்செல்வி. இங்க பேர் கம்பி எல்லாம் போட்டுட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் உழ முடியாது. ஆனா இங்க குரங்குங்க தான் ஜாஸ்தி. ஏதாவது கையில வச்சிருந்தோம்னா புடுங்கிட்டு போயிருங்க.
ஐயோ, குரங்கு வேற குரு குருன்னு பாக்குது. எனக்கு பயமா இருக்கு, நம்ம போயிடுவோமா?
ஹே, இப்பதானே வந்தோம், இரு கொஞ்ச நேரம் கிளைமேட் என்ஜாய் பண்ணு.
ஜோதி, எனக்கு ஒரு டீடி.
அம்மா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, சும்மா சும்மா போமா.
என்னடி குளிர் தாங்கலடியா தான் கேட்டேன். விடுமா ஜோதி. சரி இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் லட்சுமி.
அத்தை, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், டீ குடிச்சுக்கிட்டே இருக்க அம்மா எப்ப பார்த்தாலும்.
விடுமா. சரி இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
யாரோ ஃபோன் பண்றாங்களே. ஹலோ, யாரு? ஆமா பாண்டி தான். நீங்க யாரு? ஓ ஆமா ஆமா ஆமா, இந்த ஒரு நிமிஷம் இருங்க கொடுக்குறேன். இந்த தமிழ்செல்வி உனக்கு தான் ஃபோன்.
என்னது, இவளுக்கு போனா? இவளுக்கு யாரு பாண்டி மாமாக்கு பண்றா?
யாருங்க போன்ல?
உங்க அம்மா தான் பேசணுமா.
என்னது, எங்க அம்மாவா? கொடுங்க. ஹலோ, சொல்லாத்தா.
சரி இரு ஜோதி, நான் போய் அம்மா பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி மாமா.
சொல்லுமா, டவரே கிடைக்கலமா, நான் என்னம்மா பண்றது?
அம்மா, அவங்க அம்மா எதுக்குமா அம்மா பாண்டி மாமாக்கு பண்றாங்க?
அதான் நீ ஒண்ணும் விளங்கல. பாத்தியா எவ்வளவு உரிமையா ஃபோன் பண்ணி பேசுறாளுங்க ஆயும் அவளும். ஏய், பேசாம இங்க இருந்து இவளை தள்ளி விட்டுருவாமாடி.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, இங்க இருந்து தள்ளி விட்டா யாருக்கும் எதுவும் தெரியாது, தவறி விழுந்துட்டான்னு முடிச்சுக்கலாம். என்ன சொல்ற?
ஆமா ஆமாமா, இவளோட இம்சை எங்கேயோ ஒளிச்சு கட்டிடலாம் பேசாம.
எப்படி தள்ளி விடுறது?
இரு இரு, நான் யோசிக்கிறேன்.
அதான் எனக்கு போன்ல டவரே கிடைக்கல. நாங்க மலை மேல இருக்கோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க நல்லா தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்ல. சரி சரி, இசையெல்லாம் நல்லா இருக்காளா? ஐயா எப்படி இருக்காரு? பாட்டி எப்படி இருக்கு? எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரி அத்தா, சரி சரி, நான் பண்ணவா வச்சிடறேன்.
அம்மா அம்மா, அவ வரா வரா, வா வா வா.
என்ன தமிழ் செல்வி, உங்க அம்மாட்ட பேசிட்டியா? ஆ பேசிட்டேம்மா. ஃபோன் பண்ணலையா, அதான் அம்மா கொஞ்சம் பயந்துட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
சரி தமிழ்செல்வி, உன்னை நான் செல்ஃபி எடுக்கவா, நீ நிக்கிறியா?
இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாம். என்ன வெளியூருக்கு வந்துட்டு வேணாங்க நாங்கிற? போட்டோ எடு, ஞாபகத்தமா வச்சுக்கலாம்ல. நீ ஏறி, நீ போய் நின்னு, அங்க மேல ஏறி நின்னு கம்பி கிட்ட சூப்பரா இருக்கும் போட்டோ. என்னது கம்பி கிட்டயா? வேணாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போ, சூப்பரா இருக்கும். அங்க பாரு ஹில்ஸ்லாம் தெரியுது, ஏறி நின்னு உன்னை அழகா போட்டோ எடுத்து காட்டுறேன். ஏறு ஏறு.
இல்ல எனக்கு பயமா இருக்கு.
அட ஏறுங்க, போன குடு போன குடு.
ஆ போதும் எடுங்க. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ சொல்லுடி ஜோதி.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ, பின்னாடி போ.
ஆ போதும் எடுங்க.
இன்னும் ஒரு ஸ்டெப் பின்னாடி போயே.
ஆ
ஐயோ அம்மா.
ஏய் தமிழ்செல்வி, தமிழ்செல்வி.
ஐயோ, மாமா வந்துட்டாருமா.
என்ன தமிழ்செல்வி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இங்க வந்து நிக்கிற?
இல்ல ஜோதி மேடம் போட்டோ எடுக்கிறேன் நாங்க, அதனாலதான்.
என்ன ஜோதி இதெல்லாம் விளையாட்டு? இங்க எல்லாம் இப்படி போட்டோ எடுக்க கூடாது. என்ன தமிழ்செல்வி விழுந்திருப்ப.
அதுக்கு தானே பிளான் போட்டோம், நீங்க வந்து கெடுத்துட்டீங்களே. இல்ல மாமா, செல்ஃபி எடுக்கலாம் தான்.
சரி பரவாயில்ல விடுங்க சார், எனக்கு ஒன்றும் ஆகல. எப்படியோ தப்பிச்சுட்டாடி இவ. விடு, மாட்டாமலையா போயிடுவா. டீ ஒண்ணும் இங்க கிடைக்கல, கீழே போய் குடிச்சுக்கலாம். சரிங்க மதனி, ரொம்ப குளிருது வேற. ஏய் வீட்டுக்கு போலாம்டா பாண்டி.
என்னது, அதுக்குள்ள ரெசார்ட் போணுமா? இன்னும் சுத்தி பார்க்கலாம்.
ரெசார்ட்ல ஒரு ஸ்பெஷலா ஒண்ணு வச்சிருக்கேன், வாங்க வாங்க ரெசார்ட் போலாம். இருட்டுற மாதிரி இருக்கு, அங்க போய் என்ஜாய் பண்ணலாம்.
ஆ ஓகே மாமா, சரி வாங்க போவோம். மாமா ஃபயர் கேம்பா சூப்பரா இருக்கு மாமா. என்ன நெருப்புலாம் எரியுது, என்னது இது?
தமிழ்செல்வி, இதுக்கு பேர் தான் ஃபயர் கேம்ப். இங்க குளிருக்கு இந்த நெருப்பு தான் எரிய விட்டு குளிர் காய்வாங்க.
ஆமா ஆமா, இந்த குளிருக்கு இந்த நெருப்பு தான் இதமா இருக்கு. அப்பாடி, ஆமா உண்மையிலே நல்லா இருக்கு. இப்பதான் நல்லா இருக்குப்பா.
உண்மையிலே இந்த நெருப்பு இந்த குளிரு எல்லாமே நல்லா இருக்கு. கூடவே ஒரு பாட்டு இருந்தாலும் நல்லா இருக்கும். ஆமா தமிழ்செல்வி, நீ நல்லா பாடுவேன்னு உங்க அம்மா சொன்னாங்களே, ஒரு பாட்டு பாடு.
அப்படியா? அப்போ ஒரு பாட்டு பாடு தமிழ்செல்வி.
ஏம்மா, இந்த அத்தைக்கு ஏமா இந்த வேலை? தமிழ்ச்செல்வியே பாட்டு பாட சொல்லுது.
என்ன பண்றதுடி, எல்லாம் பொறுத்து போய் தான் ஆகணும். விடு விடு பாத்துக்கலாம்.
ஐயோ எனக்கு சரியாலாம் பாட வராது. ஐயோ அதெல்லாம் வேணாம் வேணாம்.
அட பாடு தமிழ்செல்வி, நாங்க தானே இருக்கோம், பாடு.
ஆமா தமிழ், பாடுப்பா.
ஐயோ பாட்டு பாட சொல்றாங்களே, என்ன பாட்டு பாடுறது? ஆ, அவருக்கு பிடிச்ச பாட்டே பாடுவோம். ஏ மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது, இங்க வண்ணமயில் அததான் எண்ணி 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 பூச்சூடுது, குத்தால அருவி கூட வருது, சந்தோஷ நினப்பில் தேடி வருது, இளமானே வா மாமனோட.
தமிழ்செல்வி நல்லா பாடுனமா, சூப்பரா இருந்துச்சு.
ஆமா தமிழ்செல்வி, சூப்பரா நல்லா இருந்துச்சு.
பாருமா, பாடி பேர் வாங்கிட்டா. ஆ, தமிழ்செல்வி மட்டும் தான் பாடுவாளா? நானும் பாடுவேன். மகாயல மகாயல காய காயவா, மகாயல மகாயல காய காயவா, மகாயல மகாயல. ஏ ஜோதி, சத்த சும்மா இருடி, என்னடி பாட்டு பாடிட்டு இருக்க? ஏமா நல்லா இல்லையா?
நல்லா தான் இருந்துச்சு ஜோதி. சரி சரி போய் படுங்க, காலைல முக்கியமான இடத்துக்கு போகணும்.
முக்கியமான இடத்துக்கா? எங்க?
சொல்றேன் சொல்றேன், எல்லாம் போய் படுங்க.
வர வர இந்த தமிழ் செல்வி ரொம்ப ஆடுறா, அவளுக்கு ஒரு வழி கட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டிக்கு யார் ஃபோன் பண்ணுனா? மறுபடியும் சொல்றேன், பாண்டிக்கு யார் ஃபோன் பண்ணா? சரியான பதில சொல்லுங்க. உங்களோட பேரும் அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.